சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
ஆமா, போடுறத போடுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இப்ப ரொம்ப சகஜமா போச்சு. இல்ல, நம்ம தான் கொஞ்சம் தைரியமா இருக்கணும். படிச்சவங்க தான் நம்மளாம். முன்னாடி தான் கொஞ்சம் படிக்காதவங்க, பின்னாடி ஃபேமிலி அது இது எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு அப்ப பண்ண தப்ப மறுபடியும் இப்பயும் பண்ணா. சரி, ஓகே, வரேன் வரேன், கண்டிப்பா வரேன். சரி, ஓகே. நீங்களும் ஏதாவதுன்னா நீங்க கண்டிப்பா ஆஃபீஸ் வாங்க, அந்த பொண்ணையும் சேர்த்து கூட்டிட்டு வாங்க. அந்த பொண்ணு தைரியமா இருக்க மாதிரி பாத்துக்கோ. சரி, thank you.
80s 98ல எல்லாம் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு டிகிரி இல்லைன்னா கூட கல்யாணம் ஆயிடும், ஆனா டௌரி இல்லைன்னா தான் கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பொண்ணுங்க எத்தனை டிகிரி முடிச்சிருந்தாலுமே இந்த டௌரி பிரச்சனை மட்டும் தீர மாட்டேங்குது. நாமளும் எத்தனையோ விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம், ஆனா இந்த டௌரி பிரச்சனையை பத்தி மட்டும் சரியா பேசல. சரி, இந்த இப்ப நம்ம நாட்டுல வந்துட்டு பெண்கள் பாதுகாப்புக்கு எத்தனையோ சட்டங்களுக்கு, குறிப்பா இந்த டௌரி பிரச்சனைக்கு வந்துட்டு எவ்வளவோ சட்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி டௌரி டெத்ஸ் வந்துட்டு நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது. இது ஒரு அட்வொகேட்டா நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம சொசைட்டில நம்ம இன்னும் என்னதான் மாறிட்டோம், எல்லாரும் படிச்சுட்டோம், நம்ம சொசைட்டி மாறிடுச்சு, நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருமே மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் நம்ம கொண்டு வந்தாலும் இன்னும் நம்ம சொசைட்டி ஒரு பக்கம் மேல் சாவண சொசைட்டியா தான் இருக்கு அப்படிங்கறத நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. இன்னும் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே அந்த குழந்தைய இன்னும் பேர்டனா தான் பாக்குற நிறைய குடும்பம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட நிறைய கேசஸ் வரும்போதே தன்னோட சொத்தை இது பிரிச்சு கொடுக்கறதுக்கும் சரி, ஃபர்தரா யாருக்காவது கேஸ் போடும் போதும் சரி, பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களதான் வளர்த்துட்டோம், படிக்க வச்சுட்டோம், அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துட்டோம், இன்னும் அவங்களுக்கு எதுக்கு சொத்து அப்படின்னு என்கிட்டயே ஆர்கியூ பண்றவங்க ஜாஸ்தி. சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அவ ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணா மறுபடியும் வீட்டுல வந்து சொல்லி மறுபடியும் ஓகே இது நம்ம வீடுதான், மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர முடியுங்கிற ஒரு கான்பிடன்ஸ் இன்னும் இங்க எத்தனை பொண்ணுங்களுக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் 1961, அதுக்கப்புறம் டௌரி டெத்துக்கு உண்டான செக்ஷன்ஸ், அதாவது செக்ஷன் 80 ஆஃப் பாரத் நியாய சங்கிதா ஆக்ட், அதுக்கு முன்னாடி ஐபிசில 498A, 304B இப்படின்னு டௌரிக்கு அகெயின்ஸ்டா, டௌரி டெத்துக்கு அகெயின்ஸ்டா, ஹாரஸ்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டா எவ்வளவு செக்ஷன்ஸ் எவ்வளவு எனாக்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருந்தாலுமே அதெல்லாம் இன்னும் சரியா போய் மக்களுக்கு ரீச் ஆகல அப்படிங்கிறது தான் உண்மை.
வரதட்சணை கொடுமைக்கு எதிராக இந்திய சட்டம் வந்துட்டு பெண்களுக்கு எந்த வகையில பாதுகாப்பு கொடுக்குது?
இப்ப நான் சொன்ன டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்டும் சரி, பிஎன்எஸ் ஆக்ட் செக்ஷன் 80யும் சரி, அதே மாதிரி ஐபிசி செக்ஷன் 498A, இது எல்லாமே வந்து டௌரிக்கு அகெயின்ஸ்டா, டௌரி ஹராஸ்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டா இருக்கு. கல்யாணம் ஆன 7 வருஷத்துக்குள்ள ஏதாவது ஒரு பொண்ணு சந்தேகப்படுற மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து டௌரி டெத்தா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சஸ்பிக்ஷன்ல அவங்கள டௌரி வரதட்சணை கேட்டு மிரட்டினாங்களா, கஷ்டப்படுத்துனாங்களா அப்படிங்கிற ஆங்கிள் விசாரிக்கிறதுக்கு 100ல 99% சான்சஸ் இருக்கு. டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் 1961ல டௌரினா என்ன, எப்படி கேட்டா டௌரி, என்னென்ன கேட்டா டௌரி, என்ன பண்ணா அவங்களுக்கு என்ன தண்டனை, அவங்களை எப்படி காப்பாத்திக்க முடியும், அவங்களுக்கு என்ன ரெமடிஸ் இருக்கு, இது எல்லாமே வந்து டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் 1961ல கிளியரா சொல்லியிருக்காங்க. செக்ஷன் 498A of IPCல கணவனாலேயோ இல்ல கணவனோட உறவினர்களாலேயோ அந்த பொண்ணு கஷ்டப்பட்டிருந்தா, வரதட்சணை மாதிரி கேட்டு அந்த பொண்ணை மனதளவுல துன்புறுத்தி இருந்தாங்க, உடல் அளவுல காயப்படுத்தி இருந்தாங்க, இல்ல அவங்க பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னாலே 498A of IPC கீழே cruelty to a woman by husband and her relativesங்கிற கேட்டகரியில வந்துரும். பழைய IPC section 304Bயும் சரி, புது BNS section 8யும் சரி டௌரி டெத்தை பத்தி டிஃபைன் பண்ணுது. இப்ப நான் சொன்ன மாதிரி கல்யாணம் ஆன ஒரு 7 வருஷத்துக்குள்ள அந்த பொண்ணு வந்து சந்தேகப்படுற மாதிரி இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள டௌரி டெத்தா இருக்குமோ, வரதட்சணை கேட்டு கஷ்டப்படுத்தி இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு ப்ரிசம்ஷன்ல அவங்க மேல சார்ஜஸ் எடுக்க சான்சஸ் இருக்கு. 113A and 113B அதுல வந்து presumption related to abetment of suicide அப்படின்னா ஒரு பொண்ணை தற்கொலைக்கு தூண்டி இருப்பாங்களோ, தள்ளப்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி என்னென்னலாம் ஆதாரம் இருக்கு, இல்ல என்னென்னலாம் ஆங்கிள் வந்து சார்ஜ் பண்ண முடியும், அவங்களுக்கு எதிரா இருக்கு, இதெல்லாம் வந்து 113 and 113A and B of Indian Evidence ஆக்ட்ல govern பண்ண முடியும். Protection of Women from Domestic Violence Act 2005 என்ன சொல்லுது அப்படின்னா டௌரி ஹராஸ்மெண்ட்ல இருந்தும் டொமஸ்டிக் வயலன்ஸ்ல இருந்தும் கஷ்டப்படுற பெண்களுக்கு இன்னும் எந்த அளவு செக்யூர்டா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கறதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க. கல்யாணம் ஆன பொண்ணு அவங்க கணவனாலேயோ இல்ல அவங்க ரிலேட்டிவ்ஸாலேயோ வார்த்தையாலேயோ அவங்கள அடிச்சாங்க, காயப்படுத்தினாங்க அப்படின்னா இது எல்லாமே டொமஸ்டிக் வயலன்ஸ்ல வந்துரும். சோ அப்படி அவங்கள வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவு அவங்க தூண்டி இருக்காங்க அப்படின்னாலும் அபெட்மெண்ட் ஆஃப் சூசைட் அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ல வரும். கல்யாணம் பண்ணி உங்களை நம்பி வந்த பொண்ணு கிட்ட நீங்க எக்கனாமிக்கலி சப்போர்ட் பண்ணாம அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்காம, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா கூட உங்களை நம்பி ஏதாவது ரொம்ப கஷ்டப்படுற அளவு நீங்க எக்கனாமிக்கலா நீங்க அவங்கள அபியூஸ் பண்ணா கூட டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வரும். ஆக மொத்தம் ஒரு பொண்ணு பிசிக்கலா, வேர்பலா, எமோஷனலா, எக்கனாமிக்கலா நீங்க எப்படி அபியூஸ் பண்ணாலும் தப்பு தப்பு தான்.
ஒரு பொண்ணு மேரேஜ் ஆகி எத்தனை நாளுக்குள்ள இறந்துட்டாக்கா அந்த டெத்தை வந்துட்டு டௌரி டெத்துன்ட்டு எடுத்துக்கும் சட்டம்?
திருமணமான 7 வருஷத்துக்குள்ள சந்தேகப்படுற மாதிரி அந்த மரணம் இருந்துச்சுன்னா, இப்போ நேத்து நல்லா இருந்தாங்க இன்னைக்கு இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வயசானவங்கள சொல்லுவாங்க. நல்லா இருக்கிற நல்ல ஹெல்த் கண்டிஷன்ல இருக்கிற ஏதாவது ஒரு மனைவி இல்ல ஏதாவது ஒரு தம்பதியில மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து அன்நேச்சுரல் சர்க்கம்ஸ்டான்சஸ். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி இறந்தாங்கன்னே உங்களால ஜஸ்ட் ஒரு காமன் மேன் ஆங்கிள் இருந்து உங்களால ஜட்ஜ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவங்க உடம்புல தீக்காயம் இருந்தது, இல்ல மேல இருந்து யாரோ தள்ளி விட்ட மாதிரி தோணுச்சு, இல்ல அவங்களே குதிச்சுட்டாங்க, நேத்து நல்லா பேசிட்டு இருந்தாங்க, போன்ல அழுதுட்டே பேசுறத பார்த்தேன், இந்த மாதிரி ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி மரணம் இருந்துச்சு அதுவும் கல்யாணம் ஆன 7 வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி சம்பவம் இருந்துச்சு அப்படின்னா டௌரி டெத் அப்படிங்கிற ஒரு அஃபென்ஸ்ல வந்து இது கவர்ன் ஆகும்.
இப்ப மேரேஜ் ஆன ஒரு பொண்ணு வந்துட்டு இறந்துட்டாங்க, அது வந்து டௌரி டெத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் எந்தெந்த ரீசன் எல்லாம் வச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணும்?
அந்த மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா அன்நேச்சுரல் டெத்தா இருக்கணும். அதாவது அவங்க எப்படி இதுக்குள்ள இறந்துட்டாங்களா, எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஜட்ஜ் ஒரு காமன் மேன் ஆங்கிள் இருந்து ஜட்ஜ் பண்ண முடியாத மாதிரி இருக்கணும். அடுத்து கல்யாணம் ஆன ஒரு 7 வருஷத்துக்குள்ள அந்த மரணம் நிகழ்ந்திருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து வரதட்சணை கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டவுட்டோ ப்ரிசம்ஷன்ஸோ இல்ல சந்தேகமோ யாருக்காவது வந்து அவங்க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணாங்க அப்படின்னாலும் டௌரி டெத் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வரும். இப்ப நான் மேல சொன்ன எல்லா கிரவுண்ட்ஸுமே அட்ராக்ட் ஆச்சுனாலே டௌரி டெத் அப்படிங்கிறது அட்ராக்ட் ஆகும்.
இப்போ ஒரு பொண்ணு வந்துட்டு டௌரி இஷ்யூவால வந்துட்டு அவங்க உயிரை இழந்துட்டாங்க அப்படின்னாக்கா சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய பெற்றோர்களோ இல்ல உறவினர்களோ உடனடியாக என்ன செய்யணும்?
முதல்ல அந்த பொண்ணு அவங்க கிட்ட இந்த மாதிரி என்கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க, இல்ல அந்த பொண்ணு கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறத வேற யாராவது பார்த்தாங்க, இல்ல உங்ககிட்டயே அவங்க உங்க பொண்ணுக்காக வரதட்சணை கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எவிடன்ஸ் எதெல்லாம் இருந்துச்சோ அந்த எல்லா எவிடன்ஸையும் நீங்க முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு லாட்ஜ் பண்ணுங்க அந்த ஃபேமிலிக்கு அகைன்ஸ்டா. உங்களுக்கு தெரியும் இன் ஜென்ரல் ஒரு பேரண்ட்ஸாவும் சரி ஃப்ரெண்ட்ஸாவும் சரி உங்ககிட்ட ஒரு இன்ட்யூஷன் இருக்கும், இது நார்மல் டெத் இல்ல, இது வந்து சந்தேகப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க முதல்ல ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுங்க. இன் ஜென்ரல் இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும் போதே, வரதட்சணை கேட்டு ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கும் போதே நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்ற டேமேஜ் கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். இது வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் டேமேஜை கம்மி பண்றதுக்கு கஷ்டப்படுற ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் போலீஸை தவிர காப்பாத்துறதுக்கு வேற யாரும் இல்லைன்னே சொல்லலாம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, உங்ககிட்ட என்னென்னலாம் எவிடன்ஸ் இருக்கோ நீங்க எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னாலே அவங்க என்ன ரெலவெண்டா இருக்கு என்ன ரெலவெண்டா இல்ல, உண்மையான ஃபேக்ட்ஸ் என்ன ஆச்சுன்னு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு they will do the need.
இந்த டௌரி டெத்தை ஹியூமன் ரைட்ஸ் ஆங்கிள் எப்படி பாக்குறாங்க?
In general dowry டெத்தை பொறுத்த வரைக்கும் இல்ல டௌரி ஹராஸ்மெண்ட் கேசஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு 4 சவருக்குள்ள நடக்கிற விஷயம் தான். ஸோ இதுல வந்து டைரக்ட் எவிடன்ஸா நமக்கு மெஜாரிட்டி வந்து கிடைக்காது. ஆனா சில இடத்துல மட்டும் இறந்தவங்க ஒரு சூசைட் நோட் மாதிரி விட்டுட்டு போயிருக்கலாம், இல்ல இறந்தவங்க ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட் கிட்ட டையிங் டிக்ளரேஷன் கொடுக்கறது, இது வந்து எப்பவுமே ஒரு பெரிய பிரைம் விட்னஸ் இல்ல எவிடன்ஸ்னே சொல்ல முடியும். சோ 4 சவத்துக்குள்ள நடக்கிற விஷயத்த ப்ரூவ் பண்றது கஷ்டம். ஆனா இன்கேஸ் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவங்க ஹரஸ் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்களை எந்த அளவு ஹரஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்துரும். பிளஸ் அவங்க இன்கேஸ் சூசைட் நோட் ஏதாவது எழுதி வச்சிருக்காங்க, இல்ல டையிங் டிக்ளரேஷன் ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அஃபென்ஸை ப்ரூவ் பண்றதுக்கு அதுவே போதும்.
வரதட்சணை அப்படிங்கறதும் சரி, வரதட்சணையால நடக்கிற கொடுமை அப்படிங்கறதும் சரி, மனித உரிமை மீறல்ங்கிறதையோ வயலேஷன் ஆஃப் ரைட் டு லைஃப்ங்கிறதையோ இன்னும் இந்த சமூகத்துல ஒரு மேலையும் ஒரு ஃபீமேலையும் சமமா பாக்கலங்கிற ஒரு ஆங்கிளையும் ரொம்ப தெளிவா காட்டுது. Article 3 of Universal Declaration of Human Rights படி right to life, liberty, security, கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற விதிமீறலையும் சரி, இன்இக்வாலிட்டியும் சரி, பிரச்சனைகளையும் சரி, இது எல்லாமே இந்த யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ்ல
தவறுன்னு சுட்டி காட்டியிருக்காங்க. International Covenant of Civil and Political Rights, அதுல ரைட் டு லைஃப் அப்படிங்கறத பத்தி சொல்லியிருக்காங்க. அதே ஆர்டிகல் 7 ஆஃப் ICCPR, ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் அடிக்கிறதோ துன்புறுத்துறதோ காயப்படுத்துறதோ இது எல்லாமே வந்து தவறு அப்படின்னு Article 7 of International Covenant on Civil and Political ரைட்ஸ்ல சொல்லியிருக்காங்க.
இந்த டௌரி டெத் கேஸ்ல வந்துட்டு யாரெல்லாம் பிரைமரி அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணுவாங்க, யாரெல்லாம் செகண்டரி அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணுவாங்க?
இறந்த பெண்ணோட கணவனையும் சரி கணவனோட குடும்பத்தினரையும் சரி அவங்கதான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைமரி அக்யூஸ்டா ட்ரீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க இல்ல அவங்களை தூண்டி விட்டவங்க இவங்க எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் அவங்க பண்ண தப்போட வெராசிட்டியை பொறுத்து அவங்கள அடுத்தடுத்த அக்யூசேஷன் லிஸ்ட்ல வைப்பாங்க.
இந்த டௌரி டெத் கேஸ்ல வந்துட்டு கிரைம் ப்ரூவ் பண்றதுக்கு என்னென்ன எவிடன்ஸ் வந்து தேவைப்படுது?
முதல்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ப்ரூஃப், அதாவது மேரேஜ் இன்விடேஷன், அப்புறம் மேரேஜ் அப்போ எடுத்துக்கிட்ட போட்டோஸ், இது எல்லாமே வந்து மேரேஜ் ஆயிடுச்சுன்னு ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு எவிடன்ஸ். அடுத்து அவங்க சந்தேகப்படுற மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போதோ இல்ல அவங்க மேல FIR போடும்போது அவங்கள என்கொயரி பண்ணும்போது அப்போ ஏதாவது அவங்க செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ப்ரூஃப் ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அதுவும் ஒரு எவிடன்ஸ். அதுக்கப்புறம் வரதட்சணை அவங்க டிமாண்ட் பண்ற மாதிரி ஏதாவது மெசேஜோ காலோ போட்டோவோ இல்ல அவங்க கேட்கறதுக்கு யார் மூலமாவது கேட்டாங்க அப்படின்னா அந்த நபரோ இல்ல யார் முன்னாடியாவது கேட்டாங்க அப்படின்னா அந்த நபரோ இவங்க எல்லாருமே வந்து விட்னஸஸ் தான். அது கேட்ட மெசேஜஸ் ப்ரூஃப் எல்லாமே வந்து எவிடன்ஸ் தான். ஏற்கனவே இந்த மாதிரி அவங்க மேல கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது தன்னை கஷ்டப்படுத்துறாங்க அடிக்கிறாங்கிற மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது லாட்ஜ் பண்ணியிருந்தாங்க அந்த குடும்பத்து மேல அப்படின்னா அதுவும் ஒரு எவிடன்ஸ் தான். இப்பெல்லாம் பெரும்பாலானவங்க வந்து டைரி எல்லாம் எழுதுறது இல்ல, மொபைல் போன்லயே நோட்டுங்கிற ஆப்ஸ் இருக்கு, அதையே எவ்வளவு பேர் யூஸ் பண்றாங்கிறது கூட எனக்கு தெரியல. சோ மெயில் கம்யூனிகேஷன் அது கூட இப்ப ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்ப எல்லாமே மெசேஜ் வாட்ஸ்அப் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சோ அந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருந்தாங்க அதுல உங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் கிடைச்சாலும் அதுவும் வந்து எவிடன்ஸ் தான். அவங்கள ஏற்கனவே உடல் அளவுல கஷ்டப்படுத்தும் போது ஏற்கனவே நீங்க டாக்டரை கூட்டிட்டு போயிருந்தீங்கன்னா அந்த மெடிக்கல் ரெசிப்ட்ஸ், அந்த டாக்டரோட விட்னஸ், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்கனவே காயம் பட்டுச்சு அப்படிங்கறத உறுதிப்படுத்துற மாதிரி ஏதாவது விட்னஸோ சொல்றதுக்கு ஆளோ இல்ல அவங்க ஏற்கனவே தற்கொலை அட்டம் பண்ணாங்க அப்படின்னாலே அந்த மாதிரி ப்ரூவ் பண்ற மாதிரி உங்களுக்கு எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு இது வரதட்சணை கொடுமையாலதான் இவங்க இறந்திருக்காங்க, இவங்களை வந்து தற்கொலை பண்ணிக்கல அவங்களை தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். எப்பவுமே டௌரி டெத்ல வந்து இவங்க வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய பேர்டன் யார்கிட்ட இருக்குன்னா இறந்தவங்க ஃபேமிலி மேலதான் இருக்கு. இன் ஜெனரல் போலீஸ்க்கு தான் இறந்தவங்களோட கணவனோ அவங்க குடும்பமோ இவங்களை வரதட்சணை கேட்டு கஷ்டப்படுத்திருக்காங்க அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணணும். அந்த கணவனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒரே ஒரு ரெமெடி தான் உண்டு. தான் கொடுமைப்படுத்தல, அவங்க வந்து அவங்களாதான் இறந்துட்டாங்க, அவங்க இறந்ததுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இல்ல அவங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாலே அந்த கணவனுக்கும் சரி அந்த குடும்பத்துக்கும் சரி இந்த டௌரி டெத் ஹராஸ்மெண்ட் கேஸ்ல இருந்து வெளியே வர முடியும். இன் ஜெனரல் உங்க எல்லாருக்குமே தெரியும், தப்புன்னு ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து இன்னசென்ட் தான். லா பொறுத்த வரைக்குமே யாரையுமே டக்குன்னு குற்றவாளியா பார்க்காது. அவங்க மேல நல்லா விசாரிச்சு என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு என்னென்ன விட்னஸ் இருக்கு அப்படிங்கறத ப்ராப்பரா என்கொயரி பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரையல் கண்டக்ட் பண்ணி ஆர்குமெண்ட்ஸ் அதெல்லாம் தாண்டி அவங்க மேல எந்த ஒரு ரீசனபிள் டவுட்டும் இல்லாத மாதிரி ப்ரூவ் ஆச்சுன்னா தான் அவங்க கில்ட்டி. அந்த மாதிரி அந்த கணவன் எந்த ஒரு டவுட்டும் இல்லாத அளவு அவங்களுக்கு அகெயின்ஸ்டா எவிடன்ஸோ விட்னஸோ இருந்து ப்ரூவ் ஆச்சுன்னா மட்டும்தான் அவங்கள வந்து டௌரி ஹராஸ்மெண்ட் கேஸ்ல இல்ல டௌரி டெத்ல அவங்க தான் காரணம்னு சொல்ல முடியும். அப்படி ஒரு சின்ன டவுட் வந்துருச்சுன்னா கூட அந்த கணவனும் சரி கணவனோட ஃபேமிலியும் சரி இன்னசென்டா தான் கருதப்படுவாங்க. ஒருவேளை ப்ராசிக்யூஷனால இறந்து போன பொண்ணு வரதட்சணை கொடுமையாலதான் இறந்துட்டாங்க அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னா அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஃபேமிலிக்கு இன்னசென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடுதலை செஞ்சிருவாங்க. கானு சிங் அப்படிங்கிறவரு அஞ்சலி அப்படிங்கிற தன்னோட வைஃப வரதட்சணை கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்தி மர்டர் பண்ணிட்டாரு அப்படிங்கறதுனால மயூர்பஞ்ச் அப்படிங்கிற கோர்ட்ல கானு சிங்க்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் ஆர்டர் பண்ணிருக்காங்க. Karan Singh versus state of Haryana அப்படிங்கிற கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் நான் சொல்ற 4 எலிமெண்ட்ஸ் ரொம்ப வைட்டல் டௌரி ஹராஸ்மெண்ட் கேஸ்லன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா விமன் வந்து அன்நேச்சுரல் காஸ்ட்ல இறந்திருக்கணும், அதாவது சந்தேகப்படுற மாதிரி நார்மலா இல்லாம இறந்திருக்கணும். அதுக்கப்புறம் இறந்தவங்களோட உடம்புல ஏதாவது தீ காயமோ இல்ல அவங்களை கஷ்டப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கறத ப்ரூவ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு காயம் இருக்கணும். அடுத்தது இறந்தவங்க கல்யாணமான 7 வருஷத்துக்குள்ள இறந்திருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட மரணம் வரதட்சணையாலதான் நடந்துச்சு அப்படிங்கறத ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் அது டௌரி ஹராஸ்மெண்ட் கேஸ்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு supreme court Karan Singh versus state of Haryana அப்படிங்கிற கேஸ்ல சொல்லியிருக்காங்க. State of Uttarakhand versus Sanjay Ram Tamta அப்படிங்கிற வழக்குல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா கணவனையும் கணவனோட குடும்பத்தையும் வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. ஏன்னா இவங்க டௌரினாலதான் அந்த பொண்ணு இறந்திருக்கு அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்ண முடியலங்கிற காரணத்தினால.
டைரக்ட் விட்னஸோ இல்ல இன்டைரக்ட் விட்னஸோ எதுவும் இல்லாத சூழல்ல ஒரு பொண்ணு வந்துட்டு டௌரி ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு வேற என்னென்ன வழிகள் இருக்குது?
இப்போ அந்த மாதிரி எந்த டைரக்ட் எவிடன்ஸும் இல்ல அப்படின்னா அது நடந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணிக்கிற மாதிரி உடல்ல ஏதாவது நடந்த காயங்களோ இல்ல நீங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ணுங்க, இல்ல என்ன நடக்குது அப்படிங்கறத மத்தவங்க யாராவது பக்கத்துல விசாரிக்கிறாங்க, இல்ல பக்கத்துல இருக்கவங்க கேக்குறாங்க, இல்ல அந்த பர்சனோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணிக்கிற மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபேவரா இல்ல உங்களுக்காக சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னாலே அந்த சோ அண்ட் சோ பர்சன் உங்களுக்கு ஃபேவரா விட்னஸ் சொன்னாங்கன்னா உங்களுக்கு அதுவே டௌரி ஹராஸ்மெண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான எவிடன்ஸா இருக்கும். மத்தபடி எல்லாமே நார்மல் தான். உங்களை ஏற்கனவே அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க, மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் இருக்கு, மத்த எல்லாத்தையுமே நான் வந்து இதுக்கு முன்னாடி கொஸ்டின்லயே சொல்லியிருக்கேன். சோ நீங்க இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா you will have a clear cut idea. முடிஞ்ச வரைக்கும் உங்க சைடு விட்னஸ் எதுவுமே இல்ல, எவிடன்ஸ் எதுவுமே இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க, மெசேஜஸ்ல நீங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்க, வார்த்தையால வாங்குங்க.
உங்களுக்கு தெரியும் அவங்க எந்த மோட்ல இருப்பாங்க, எந்த மோட்ல பேசினா அவங்க வாயில இருந்து வார்த்தை வரும்னு தெரியும். இதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. என்னோட பெரிய தாட் அதுதான். இதை வந்து ப்ராப்பரா யாருக்கு தேவையோ, யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்க யூட்டிலைஸ் பண்ணி அவங்க எவிடன்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சந்தோஷம். இதை வந்து வேணும்னே இன்னொருத்தரை, அதாவது ஹஸ்பண்டை ஹராஸ் பண்றதுக்காக தயவு செஞ்சு யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு ஸ்டேஷன்லயும் சரி கோர்ட்லயும் சரி உங்களுக்கு அகேன்ஸ்டா ப்ரூவ் ஆயிடும். அப்ப அசிங்கப்பட போறதும் நீங்க தான். அப்போ உங்களுக்கு பெனால்டி போட்டா அதை ஃபேஸ் பண்ண போறதும் நீங்க தான்.
இந்த dowry torture and dowry death கேஸ்ல வந்துட்டு தீர்ப்பு வர வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய குடும்பத்தை வந்துட்டு சட்டப்பூர்வமா எப்படியெல்லாம் பாதுகாக்க முடியும்?
டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் 2005 படி பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ப்ரொடெக்ஷன் ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ண முடியும். அவங்களால கணவனாலேயோ கணவனோட குடும்பத்தாலேயோ இல்ல இவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது கணவன் கணவனோட குடும்பம் ரெண்டு பேருக்கும் சார்பாவோ யாரும் வந்து உங்களை அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்டிவ் ப்ரொடெக்டிவ் ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ண முடியும். ரெசிடென்ஸ் ஆர்டர்ஸ், அதாவது உங்களுக்கு போறதுக்கு வர இடம் இல்ல அப்படின்னா இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் 2005 ஆக்ட் படி உங்களுக்கு ரெசிடென்ஸ் ஆர்டர் கொடுக்க முடியும். அதாவது உங்களுக்கு உங்களோட கணவனோட வீட்டிலேயே வாழறதுக்கு அவங்க ரைட்ஸ் கொடுக்க முடியும். மானிட்டரி ரிலீஃப், அதாவது உங்களுக்கும் சரி உங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கும் சரி அந்த கணவன் கிட்ட இருந்தும் அந்த கணவனோட குடும்பத்துக்கிட்ட இருந்தும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் கொடுக்கறதுக்கு கோர்ட்டால வழி செய்ய முடியும். கோர்ட்டால காயப்பட்ட இல்ல கஷ்டப்பட்ட பெண்ணுக்கு காம்பன்சேஷன் கணவன் கிட்ட இருந்தும் சரி அவங்க குடும்பத்துக்கிட்ட இருந்தும் சரி வாங்கி கொடுக்க முடியும். மெயின்டெனன்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும். கணவனால பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கோர்ட் அவங்க டீசென்டா வாழறதுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கோர்ட் உங்களுக்கு ஆர்டர் பண்ணும். அந்த குழந்தையோட படிப்புக்கும் சரி அந்த குழந்தையோட வாழ்வாதாரத்துக்கும் சரி எல்லாத்தையுமே வந்து கோர்ட் கணவன் கிட்ட இருந்தும் கணவன் ஃபேமிலி கிட்ட இருந்தும் வாங்கி கொடுக்கும். அப்புறம் கஸ்டடி ரைட்ஸ். இப்போ உங்களுக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்க முடியுங்கிறது நான் சொல்லி தெரியணுங்கிறதுல இப்ப இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்கேஸ் விவாகரத்து ஆச்சுன்னா குழந்தைங்களோட கஸ்டடியை கிளைம் பண்ணிக்க முடியும் உங்களால. உங்களுக்கு வந்து அவங்க மெயின்டெனன்ஸும் கொடுக்கணும், குழந்தையோட கஸ்டடியும் கொடுக்கணும். ஆனா கணவன் சைட்ல இருக்கிற தப்பு நீங்க ப்ரூவ் பண்ணணும். உங்களுக்கு லீகல் எய்ட் கிடைக்கும். உங்களால வக்கீல் வைக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு உண்டான லீகல் அசிஸ்டன்ஸும் கோர்ட் வழங்கும். டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் படி நீங்க கஷ்டப்படும் போது உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் ஆபீசர்ஸும் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் படி உங்களுக்கு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க.
இந்த மாதிரியான டௌரி டெத் கேஸ்ல வந்துட்டு குற்றவாளிகளுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குதா? ஏன்னா சமீபத்துல கூட விஸ்மயா கேஸ்ல வந்துட்டு அவருடைய ஹஸ்பண்ட் கிரணுக்கு வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டு ஜாமீன் கொடுத்திருக்கே, அதான் கேக்குறேன்.
சந்தேகப்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடனே பெயில் கிடைக்க சான்சஸ் இல்லை. ஆனா ரொம்ப நாளாவே கஸ்டடியில இருந்தாங்க, அப்புறம் லாங் ட்ரையல் போயிட்டு இருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு பெயில் கிடைக்கும் அப்படிங்கறதான் அந்த விஸ்மயா கேஸ்ல சொல்லியிருக்காங்க. அவனுக்கு பெயில் கொடுத்துட்டதுனாலேயே அவன் இன்னசென்ட் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அவங்கள பெயில விடுறதுனால அவங்களால எவிடன்ஸ் ஏதாவது பாதிக்கப்படும், விட்னஸ் ஏதாவது மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பயமோ இல்ல அசம்ஷனோ இருந்துச்சு அப்படின்னாலே அவங்களோட பெயில் கண்டிப்பா நம்மளால ஸ்டாப் பண்ணி வைக்க முடியும்.
மேரேஜ் ஆன கொஞ்ச நாளைக்குள்ளேயே மரணம் அடைந்த எல்லா பெண்களுடைய மரணத்தையுமே டௌரி டெத் கேஸா கன்சிடர் பண்றது சரியா?
கல்யாணம் ஆன 7 வருஷத்துக்குள்ள ஏதாவது ஒரு பொண்ணு சந்தேகப்படுற மாதிரி இறந்திருந்தாங்க அப்படின்னாலோ இல்ல அவங்கள வந்து கான்ஸ்டன்டா வரதட்சணை கேட்டு மனதளவுல காயப்படுத்தி இருக்காங்க, இல்ல அவங்கள வந்து காயப்படுத்தின ப்ரூஃபோ எவிடன்ஸோ இருக்கு, இல்ல அவங்க கிட்ட வரதட்சணை கேட்டதை பார்த்தவங்க யாராவது இருக்காங்க, அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸ்ல மட்டும்தான் வந்து உங்களுக்கு டௌரி டெத் அப்படிங்கிற இஷ்யூஸே அரைஸ் ஆகும். இன் ஜென்ரல் இறந்தவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா தான் இதை வந்து பிரைமரி இந்த டௌரி டெத் அப்படிங்கிற கிரவுண்ட்ல அட்ராக்ட் ஆகும். அதுக்கப்புறம் இறந்தவங்களோட அம்மா அப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, கணவன் மேலையும் கணவனோட குடும்பத்து மேலையும் இவங்க வரதட்சணை கேட்டு என் பொண்ணை கஷ்டப்படுத்தி இருக்காங்க, அந்த பொண்ணை மனதளவுலயும் சரி உடல்லையும் சரி கஷ்டப்படுத்தி இருக்காங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து கம்ப்ளைண்ட் மூலமா ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா அப்போ இந்த கிரவுண்ட் வந்து அரைஸ் ஆகும். பட் இந்த கிரவுண்ட்ஸ் இப்ப நான் சொன்ன எதுவுமே இல்ல அப்படின்னா அந்த பொண்ணோட வீட்டை சுத்தி இருக்கிறவங்க இந்த பொண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்தது, இந்த பொண்ணு நேச்சுரலா இறந்திருக்க மாட்டா அப்படிங்கிற ஒரு டவுட் கிரியேட் பண்ணாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டௌரி டெத்ல வரும். இது எதுவுமே அட்ராக்ட் ஆகல, ஒரு பொண்ணு நார்மலா தான் இறந்திருக்காங்க, இல்ல ஏதோ ஹெல்த் இஷ்யூனால இறந்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு டௌரி டெத் அப்படிங்கிற கேட்டகரியில வராது.
இந்த டௌரி ஹராஸ்மெண்ட் கேஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து தவறாக பயன்படுத்தப்படுது இல்லைங்களா? இதை வந்துட்டு லா எப்படி சமாளிக்குது?
வரதட்சணை கொடுமைங்கிறதையும் சரி, டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கறதும் சரி, ரொம்ப சீரியஸான அஃபென்ஸ். இந்த மாதிரி ஆக்ட்ல வந்து அவங்க மேல நீங்க கம்ப்ளைண்ட் ஏதாவது லாட்ஜ் பண்ணீங்கன்னா அது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ். சோ உடனடியா வந்து ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. ஆனா அதெல்லாம் ப்ரூவ் பண்றதுக்கு உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கணும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே பர்டன் ஆஃப் ப்ரூஃப் யாரு குற்றம் சொல்றாங்களோ அவங்க மேலதான் இருக்கும். சோ அந்த மாதிரி யாராவது ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதை ப்ரூவ் பண்றாங்க அப்படின்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம். அப்படி இல்லாம வேணும்னே ஒரு கணவன் மேலயும் சரி அவன் குடும்பத்து மேலயும் சரி ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாம இல்ல அவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்ரூவல்ட்டிக்குள்ளாக்கணும் அப்படிங்கிற ஒரு பேட் மைண்ட் செட்ல அவங்க மேல நீங்க தப்பான ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணீங்க, இல்ல சுத்தி இருக்கிறவங்க மேல அவங்க மேல ஒரு இமேஜை கிரியேட் பண்றீங்க அப்படின்னாலே இது வந்து டௌரி ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் கஷ்டப்படுற பெண்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நல்லது பண்றதுக்கே தவிர, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கே தவிர, நல்லா இருக்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்கோ இல்ல ஒரு ஹஸ்பண்டையோ அவங்க ஃபேமிலியவோ பனிஷ் பண்றதுக்கோ யூஸ் பண்ண முடியாது. லாவும் சரி சொசைட்டியும் சரி ஒரு பொண்ணை அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு எல்லா ரைட்ஸ் எல்லா ரெமெடிஸும் எடுத்துட்டு தான் இருக்காங்க. கல்யாணம்ங்கிறது நல்லா இருக்கணும் அப்படின்னா டௌரிங்கிற வார்த்தை உங்க கல்யாணத்துலயும் சரி உங்க பர்சனல் லைஃப்லயும் சரி எந்த ஆங்கிள்லயும் உள்ள இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. இது கல்யாணம் ஆன 7 வருஷத்துலயும் சரி 7 வருஷத்துக்கு அப்புறமும் சரி வரதட்சணை அப்படிங்கிற வார்த்தை உங்க வாழ்க்கையில எப்பவுமே உள்ள வரக்கூடாது. கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம், குடும்பம் பிரிஞ்சதுக்கு அப்புறம், பொண்ணு உயிரை விட்டதுக்கு அப்புறம் நீங்க வரதட்சணைக்கு அகேன்ஸ்டா ஜஸ்டிஸ் கேட்டா என்ன, கேட்கலன்னா என்ன, உங்க வாழ்க்கைய நீங்க தான் காப்பாத்திக்கணும், உங்களை நீங்க தான் பாதுகாத்துக்கணும். Please say no to dowry. Marriages are made in heaven சொல்லியிருக்காங்க. Please don't end up in jail. பரம்பரை சொத்தை அப்பா யாரோட பெர்மிஷனும் இல்லாம இல்ல யாரோட நாலேஜும் இல்லாம மத்தவங்களுக்கு உயிலோட செட்டில்மெண்ட்டோ இல்ல கிஃப்டோ ரிலீஸோ பண்ண முடியாது. அந்த பரம்பரை சொத்துல அவருக்கு என்ன உரிமை இருக்கோ அத அவருக்கு கைமாத்தி விடுறதுக்கு மட்டும்தான் ரைட்ஸ். ரைட் ஆஃப் கோபாஸ்னர்ஸ் அப்படின்னு ஹிந்து சக்சஷன் ஆக்ட்ல சொல்லுவோம். ஒரு குடும்பத்துல பிறந்துட்டாங்கனாலே அந்த மகனுக்கோ மகளுக்கோ அந்த குடும்ப சொத்துல எப்பவுமே ரைட்ஸ் இருக்கு. அவங்க நம்ம கோபாஸ்னர்ஸ்னு சொல்லுவோம். அப்படி அந்த குடும்ப சொத்து பிரியாம இருந்துச்சு, பிரிக்காம பார்ட்டிஷனோ எதுவும்.